தவில் மேதை தெட்சணாமூர்த்தியின் நாற்பதாவது ஆண்டு நினைவு நாளில் சூலகமும். மரத்திலே வாழ்ந்த மனிதன் என்றைக்கு விட்டு இறங்கினானோ அன்றைக்கே தொடங்கினான் அதை வெட்டி வீழ்த்த. தேவையுள்ளவரை உறவென மரங்களின் தீரா சாபம் கொடும் வெண்மை படர்கிறது பூமி எங்கும். இரட்சிப்பார் யாரோ? சூலகம். தவில் என்பது எமது இனத்தின் பாரம்பரியமான வாத்தியங்களில் ஒன்று. தமிழ்நாடு தஞ்சாவூரிலே தோன்றியதாக சொல்லப்பட்ட தவிலை தன் ஞானம் கொண்டு திறம்பட கற்று ஈழத்தில் இருந்து தஞ்சாவூருக்கு சென்று பல மேதைகளுடன் மேடையேறி தனக்கென ஒரு இடத்தையும் தமிழுக்கு புகழையும் ஈழத்திற்கு பெருமையையும் சேர்த்தவர்தான் எமது யாழின் தவில் மேதை கரவேத சுரஞான கேசரி தெட்சணாமூர்த்தி அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் பிறந்தார். தெட்சணாமூர்த்தி அவர்கள் தனது சிறு வயதிலே தவிலில் பல அச்சரத்தில் மாத்திரைகள் வரும் வகையில் நடையமர்த்தி முதல் முதலில் வாசித்து காட்டினார். இவரின் தவில் வாசிப்பில் வியந்த பாலக்காட்டு மணி ஐயர் தட்சிணாமூர்த்தி எட்டாவது அதிசயம் என குறிப்பிட்டார். ஈழத்திலும் இந்தியாவிலும் குக்கிராம மக்களும் இசையே அறியாத பாமர மக்களும் தட்சிணாமூர்த்தியின் தவிலிசையை கேட்பதற்காக தவம் கிடந்தனர். காலனும் தவம் கிடந்தான் போல. ஒரு குறுகிய காலத்திற்குள்ளேயே எம் தவில் மேதை தட்சிணாமூர்த்தியை எம்மிலிருந்து விடைபெற வைத்து விட்டான். அதாவது அவரின் நாற்பத்தி இரண்டாவது வயதினிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தட்சிணாமூர்த்தியின் உயிர் பிரிந்தது. மேதைகள் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பதற்கு அமைய எல்லா சந்ததியினரின் நினைவுகளில் வாழும் தவில் மேதை தட்சிணாமூர்த்தியின் நாற்பதாவது ஆண்டினை நினைவு கூறும் இவ்வேளை சூலகமும் அதன் அமைப்பினரும் இணைந்து யாழ் அருணோதயா கல்லூரியிலும் அளவெட்டி ஆலக்கொல்லை பிள்ளையார் கோவிலிலும் மற்றும் யாழ் அளவெட்டி பிரதான வீதியின் ஓரங்களிலும் நூற்றி பத்து நிழல் தரும் மரங்களான மலைவேம்பு, தேக்கு, சமந்தலை என்பவற்றை யாழ் அருணோதயா கல்லூரி அதிபர் திரு கேதீஸ்வரன், ஓய்வு பெற்ற வேளாண்மை அதிகாரி வை பாலு என அழைக்கப்படும் வி சுப்பிரமணியம், முன்னாள் புங்குடுதீவு நயினாதீவு கூட்டுறவு சங்க தலைவர் திரு சு கருணாகரன் மற்றும் சூலக ஒருங்கிணைப்பாளர் திரு க குணாளன் தலைமையில் பாடசாலையில் மாணவர்கள், வழிப்போக்கர்கள், அளவெட்டி இணுவில் மக்களினாலும் நாட்டி வைக்கப்பட்டது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுறையுள் தெய்வத்தில் சமனாக வைக்கப்படுவர் என்று தெய்வத்தில் சரணடைந்த தவில் மேதை தட்சிணாமூர்த்தி நினைவுகளை தாங்கி அவர் பெயர் சொல்லும் பல மரங்களை நாட்டி எதிர்கால சந்ததியினரின் நீருக்கும் மண்ணுக்கும் நிறைவான வாழ்வுக்கும் சூலகம் வழி செய்து நிற்கும் இவ்வேளையில் தவில் மேதை தட்சிணாமூர்த்தி ஐயாவின் பாதங்களிலும் சிரம் தாழ்த்தி வணங்குகிறது. நன்றிகளுடன் சூலகம் இலங்கை இங்கிலாந்து கிளையினர்.